ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இன்றைக்கி நாங்கள் பார்த்துட்ருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா ஈரோடு மாவட்டம், ஈரோடுலேருந்து மொடக்குறிச்சி போகிற வழியில் மொடக்குறிச்சிக்கு நியர்பைலேயே வந்துட்டு இந்த இடம் சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. ஆயிரத்தி மூணு square feet land area. Site லொக்கேட்டாக இருக்கிற இடத்துக்கு நியர்பையில் பார்த்தீங்கன்னா union office, post office, V A O office, Modakurichi taluk office இது எல்லாமே வந்துட்டு ஃபைவ் மினிட்ஸில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. அர்ஜென்ட் சேலுக்கு வந்திருக்கு இந்த இடம். நியர்பையில் குடியிருப்புகள் அவைலபிளாக இருக்குது. இங்கே வந்துட்டு இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்டு சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறொரு நல்ல வீடியோவோட நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Thank you viewers.